வணக்கம். குறள் 522, Athigaram சுற்றம்தழால். விருப்பு அறா சுற்றம் இயையின் அறுப்பறா ஆக்கம் பலவும் தரும். இப்போ இதுக்கான பதவுரையை பார்ப்போம். விருப்பு அறா, விருப்பு கூட்டல் அறா. இப்போ விருப்புன்னா என்னது? விருப்புன்னா விருப்பம் அல்லது அன்பு. அறா அப்படின்னா நீங்காத. சுற்றம், சுற்றம்னா என்னது? உறவினர்கள். இயையின், இயைன்னா இயைந்து விட்டால் அல்லது கிடைத்து விட்டால். அறுப்பறா, அறுப்பு கூட்டல் அறா. அறுப்புன்னா இங்கே கிளைத்தல் அல்லது பிரிதல். அறா நீங்காத. அப்போ அறுப்பறானா என்னன்னது? பிரிவு இல்லாத, அதாவது அதிலிருந்து ஒரு பிரிவு, அதிலிருந்து ஒரு கிளை பிரிந்து போதில்ல, அந்த அறுப்பு அறா. அறுப்புன்னா அங்கே வந்து கிளைத்தல் அல்லது பிரிதல். இப்போ அறுப்பு கூட்டல் அறா, அறான்னா என்னது? இல்லாத, நீங்காத. ஆக்கம், ஆக்கம்னா என்னது? நன்மை, புதுதான ஒரு நன்மை. பலவும் பல வகையிலான நன்மைகள் தரும், கொடுக்கும். இப்போது இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். ஒருத்தனுக்கு உண்மையான அன்பு, அதாவது மனதில் வந்து வஞ்சகமில்லா தூய அன்புடைய உறவுகள், அதாவது சுற்றம் கிடைத்து விட்டால் அவன் வாழ்வு என்ன ஆகுமா? எப்போவுமே முன்னேற்ற பாதையில் தான் சென்று கொண்டு இருக்குமா. எப்போவுமே அது தங்கு தடை இல்லாமல் முன்னேறிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு எந்த விதமான தடையும் இருக்காது. அவனுக்கு உண்மையான அன்புள்ள சுற்றம் உறவினர்கள் கிடைத்தால் பல வகையிலான நன்மை அவனுக்கு கிடைத்து எல்லாத்துலேயும் அவனுக்கு வெற்றி தான் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் valluvar சொல்ல வர்றார். அதுதான் அண்ணன் தம்பி 4 பேர் இருந்தால் ஸோ எதையும் சாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு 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 சொல்லாடல் இருக்கும். அந்த வகையில் உண்மையான அன்பு, அதாவது மனதில் வஞ்சகமில்லாத அன்புடைய உறவுகள் கிடைத்து விட்டால் அவனுக்கு வாழ்க்கையில் எல்லாமே கிடைத்துவிடும் அப்படின்னு valluvar சொல்கிறாரு. குறளை மறுபடியும் ஒரு முறை பார்ப்போம். விருப்பு அறா சுற்றம் இயையின் அறுப்பறா ஆக்கம் பலவும் தரும். நன்றி, வணக்கம்.